அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
எங்களுடைய முதலமைச்சர் கால் நகம் முளைத்த காலத்திலிருந்து அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர். அரசியல் தீர்க்க தரிசனம் மிக்கவர், அரசியல் ஞானம் மிக்கவர்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
எங்களுடைய முதலமைச்சர் கால் நகம் முளைத்த காலத்திலிருந்து அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர்.
என்னமா கூவுறாவில் பாருங்கள் ஃபீல் பண்ணி. நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காலில் நகம் முளைத்ததிலிருந்து அரசியல் களத்தில் பயணிக்கிறாராம். அதுவும் இல்லாமல் அரசியலில் ஞானம் பெற்றவராம். நல்ல வேளை கால் முளைத்ததிலிருந்தே அரசியலில் பயணிக்கக்கூடியவர் முதல்வர் மு க ஸ்டாலின் என்று சொல்லாமல் விட்டுவிட்டார் இந்த அல்லோலியா பாபு, அமைச்சர் சேகர் பாபு அவர்கள். அடுத்த பேட்டியில் சொன்னாலும் சொல்லுவார். ஏன்னா இப்போ இருக்கிற உதயநிதி அவர்கள் கர்ப்பத்தில் இருக்கும்போது திமுக கொடியோடு பிறந்தவர் என்று உருட்டிக்கிட்டு இருந்தானுவோ இந்த திராவிட கும்பல்கள். அதனால் இப்போ புதுசாக உருட்ட ஆரம்பிச்சிருக்காப்புல நம்ம சேகர் பாபு அவர்கள். ஆனால் இந்த சேகர் பாபு அவர்கள் உருட்டின உருட்டை வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, அதுவும் அல்லேலூயா குரூப்லேயே. அதையும் பார்ப்போம்.
ஒன்பது நாள்ல நின்ன ஒரே குழந்தை நான் தாங்க. ஒன்பது நாள்ல தேவனுக்கு ஒப்பு கொடுத்தாங்கனால ஒன்பது நாள்ல நின்னுவேன், நானே பாத்ரூம் போவேன், நானே உக்காருவேன், நானே படுப்பேன். ஒன்பது நாளுல நடப்பேன், சேர்ல நானே உக்காருவேன். அந்த அளவுக்கு தேவன் கிருபை செஞ்சார்.
எங்களுடைய முதலமைச்சர் கால் நகம் முளைத்த காலத்திலிருந்து அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லே.
கால் நகம் முளைத்ததும் அப்படி என்னதான் அரசியல் பண்ணார் நம்ம முதல்வர் ஸ்டாலின், அதையும் பார்த்துருவோமே.
பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட பலாத்கார போராட்டம் பலாத்கார போராட்டம் பலாத்கார போராட்டம் நடத்தியிருந்தா கூட இந்த வெற்றி இவ்வளவு சீக்கிரம் பெற்றிருக்க மாட்டோம்னு பேசினார். இந்த வீர மிகுந்த போர்ல இந்த வீர மிகுந்த போர்ல இந்த வீர மிகுந்த போர்ல மறக்க முடியாத ரெண்டு பெண்கள், பெரியாருடைய மனைவி அம்மையார் நாகம்மாளும் அவருடைய தங்கை அம்மையார் கண்ணா பெரியாருடைய மனைவி அம்மையார் நாகம்மாளும் அவருடைய தங்கை அம்மையார் கண்ண.